மீது 100 ட்ரோன்கள் ஏவி ஈரானானது தற்போது தாக்குதல் நடத்தியுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, இஸ்ரேல் மீது ஈரான் பதில் தாக்குதல் நடத்தி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
குறிப்பிட்டு இன்றைய தினம் காலை முதலே வந்து இந்த செய்திகளை நம்ம அடுத்தடுத்த கட்டங்கள்ல பார்த்துட்டு வரோம். இஸ்ரேல் வந்து முதலில் ஈரான் மீது ஒரு மிக முக்கியமான தாக்குதலை வந்து நடத்தியிருந்தது. அதற்கான காரணம் வந்து அணு ஆயுதம் சார்ந்த விஷயங்களை வந்து ஈரான் அடுத்தடுத்த கட்டங்கள்ல வந்து நகர்த்திட்டு போறதாகவும், குறிப்பிட்டு முன்னேற்பாடுகள் சார்ந்த விஷயங்கள், இந்த அணு ஆயுதங்களை வந்து தாக்குதல் தொடுக்கிறதுக்கான முன்னேற்பாடுகள் சார்ந்த விஷயங்களை வந்து எடுத்துட்டு போறதாக தான் ஒரு மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டானது வந்து வைக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக அமெரிக்கா ஈரானுடன் இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை வந்து ஈடுபட்டு வருது. இத்தகைய எந்த விதமான தாக்குதலையும் எடுத்துடக்கூடாது, அணு ஆயுதங்களை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருந்தாலும் கூட அதற்கான ஒரு முடிவு எட்டப்படாத நிலையில தான் இஸ்ரேல் வந்து ஈரான் மீது ஒரு மிக முக்கியமான தாக்குதலை வந்து நடத்தியிருக்கிறது. அந்த தாக்குதலின் போது இந்த அணு ஆயுதம் சார்ந்த விஷயங்கள், அதாவது எங்கெங்கெல்லாம் வந்து தளங்கள் இருக்கோ, அதே போல அந்த விஞ்ஞானிகள், அதே போல அந்த ஈரானுடைய அந்த காவல் தலைமை படையினுடைய தலைவர் உள்ளிட்ட பலரும் வந்து இன்று காலை வந்து கொல்லப்பட்ட நிலையில மீண்டும் ஒரு பதற்றமான சூழலானது வந்து ஏற்பட்டிருந்துச்சு. இந்திய அரசின் சார்பில் கூட குறிப்பிட்ட இரண்டு நாடுகள், இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரண்டு நாடுகள் இருக்கக்கூடிய இந்தியர்கள் பாதுகாப்பான ஒரு பகுதியில் இருக்கிற மாதிரி வந்து இந்த ஒரு மிக முக்கியமான அறிவுறுத்தலானது வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தற்போது மீண்டும் ஈரான் வந்து இஸ்ரேல் மீதான ஒரு பதில் தாக்குதலை வந்து தொடுத்திருக்காங்க. தொடர்ச்சியாக ட்ரோன் மூலமாகவும் அதே போல ஏவுகணைகள் மூலமாகவும் வந்து அடுத்தடுத்த தாக்குதலானது வந்து தொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இரண்டு நாடுகளுக்கிடையே அதிகப்படியான அந்த ஒரு அணு ஆயுதம் சார்ந்த விஷயங்களும் சரி, இராணுவம் சார்ந்த விஷயங்களும் சரி, கடந்த சில ஆண்டுகளாகவே அதிகப்படியான தொகை வந்து செலுத்தப்பட்டு ஒதுக்கப்பட்டு தொடர்ச்சியாக தங்களுடைய இராணுவத்தை வந்து பலப்படுத்தியிருக்காங்க. தற்போது இந்த தாக்குதலானது வந்து தொடங்கி இருக்கிறது. அந்த வான்வெளி பகுதிகளில் வந்து விமானங்கள் பறக்கிறதுக்கான தடையும் வந்து தற்போது ஈரானானது வந்து வச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்ததாக என்ன மாதிரியான சூழல் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
இஸ்ரேல் மீது ஈரான் பதில் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.